எல்லாருக்கும் வணக்கம். வெக்கேஷனுக்கு ஊருக்கு போயிருந்தப்போ நம்ம தோட்டத்தில் வச்ச செடிங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தா கத்தாழை செடி தான் நல்லா வெயிலுக்கு சூப்பராக வளர்ந்துருந்துச்சு. கத்தாழையோட ஜெல்லை வச்சு நம்ம என்ன பண்ணலான்றதை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். நம்ம தோட்டத்தில் போய் ரெண்டு பீஸ் கத்தாழையை அந்த ஸ்டெம்மோடு அப்படி கட் பண்ணி எடுத்துட்டேன். அதோடு சேர்த்து ஒரு டம்ளர் மோரும் அப்புறம் அந்த ஜெல்லை வந்து நல்லா வாஷ் பண்ணுறதுக்கு ஒரு பவுல் நிறையா தண்ணியும் எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், கத்தாழையோட சைடில் உள்ள அந்த தோல் ரெண்டையும் எடுத்துட்டு அப்புறம் சென்ட்ரு பார்ட் ஆஃப் தோலை எடுத்துட்டு அப்புறம் வந்து அந்த ஜெல் இருக்கக்கூடிய அந்த பார்ட்டை வந்து ஸ்லைடிங்காக நைஃப் வச்சு கட் பண்ணோன்னா கம்ப்ளீட்டாக அந்த ஜெல் மட்டும் தனியாக வந்துடுது. இப்போ அந்த ஜெல்லை எடுக்கும்போது ஜெல் ஃபுல்லாகவுமே ஒரு மாதிரி ஸ்டிக்கியாக, அதாவது என்னென்னா கம் மாதிரி ஒட்டுற மாதிரி இருக்கும், வழுவழுப்பு தன்மை ஜாஸ்தியாகவே இருக்கும் ஃபஸ்ட்டு ஜெல்லை கட் பண்ணும்போது. அதுக்கப்புறம் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா அந்த ஜெல்லை ஃபுல்லாக குட்டி குட்டி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். அந்த கட் பண்ண க்யூப்ஸை ஃபஸ்ட்டு தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணணும். அதாவது ஃபஸ்ட் டைம் வாஷ் பண்ணால் ஃபுல்லாக கிளியர் ஆகாது. ஒரு ஃபோர் ஃபைவ் டைம்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக அந்த ஜெல்லை வந்து நல்லா வாஷ் பண்ணால் தான் அதோட அந்த வழுவழுப்பு தன்மை போகும். நான் வந்து அந்த ஜெல்லை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த வாஷ் பண்ண தண்ணியை மறுபடியும் நான் தோட்டத்தில் உள்ள செடிங்களுக்கே போய் ஊற்றிட்டேன். இப்போ நான் காமிக்கிறது கடைசியாக அந்த ஜெல்லை வந்து கழுவி வச்சுருக்கக்கூடிய அந்த தண்ணி. ஜெல்லுமே எவ்வளோ திக்காக எந்த ஒரு வழுவழுப்பு தன்மையும் இல்லாமல் இருக்குது. இப்போ அந்த ஜெல்லை நம்ம எடுத்து ஜூஸ் போடுறதுக்கு ரெடி பண்ணலாம். க்ளீன் பண்ண கத்தாழை ஜெல் எல்லாமே எடுத்துகிட்டு ஒரு பிளெண்டரோ அப்படி இல்லைன்னா ஒரு மிக்சியோ எடுத்து அதில் ஃபுல்லாக அந்த ஜெல்லை போட்டுட்டு அதோட நம்ம எடுத்து வச்சுருந்த ஒரு டம்ளர் மோரையும் ஊற்றி நல்லா பிளெண்ட் பண்ணணும். அந்த ஜெல்லும் மோரும் கம்ப்ளீட்டாக ஒன்று போல் அரைஞ்சு ஒரு ஜூஸ் கன்சிஸ்டன்சிக்கு வரணும். இந்த கத்தாழை ஜூஸ் எதுக்காக மெயினாக குடிக்கலாம்னா, நம்ம உடம்புல உள்ள ஹீட்டை குறைக்கணும் அப்படின்னா வாரத்துக்கு ஒரு நாள் இந்த கத்தாழை ஜூஸை செஞ்சு குடிக்கலாம். இப்படி செஞ்சு குடிக்கிறதுனால நம்ம உடம்புல உள்ள ஹீட் கம்ப்ளீட்டாக குறைஞ்சிரும். நான் இந்த ஜூஸை ஃபஸ்ட் டைம் குடிக்கும்போது ரொம்ப பெருசாக ஒன்றும் வித்தியாசம் தெரியல. ஜஸ்ட் ஒரு மோரில் வந்து உப்பு போட்டு குடித்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.